ஹாய் மக்களே, welcome to அண்ணா அம்மா சமையல். முதல்ல வந்துட்டு இந்த வயநாடில் வந்துட்டு வயநாடில் வந்துட்டு நடந்த அந்த சம்பவத்துக்காக எல்லா உயிர் சேதம் நிறையா இருக்குது. அங்கே ஒரு கிராமமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஒரு விஷயத்துக்காக எல்லாருக்கிட்டேயும் ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன். எல்லோரும் ப்ரேயர் பண்ணுறாங்க. நிறைய பாடி இன்னும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தம் வ வருத்தப்பட வேண்டிய விஷயம் அது. அது எல்லோரும் எல்லோரும் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். நாங்களும் ப்ரேயர் பண்ணுறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்துட்டு சாம்பார் தாங்க வைக்கிறேன். சாம்பார் வந்துட்டு பருப்பு கழுகிட்டு கடகடன்னு சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கிறேன். சாம்பார் வச்சதுமே நம்ம எல்லா வேலையும் இருக்குது, பாத்திரம் கழுவணும், எல்லா வேலையும் இருக்குது. அதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து மாங்காவும் முருங்கைக்காய் போட்டு எப்பவும் செய்கிற சாம்பார் தாங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு கட் பண்ணி போடுறேன். கடகடன்னு சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலையை முடிக்கிறேன். இது கூடவே வந்து தொட்டுக்க வந்துட்டு நெத்தலி வந்து கிரேவி மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. எப்பவும் போல் சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அப்புறம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். விசில் போட்டாச்சு. இப்போ கடகடன்னு இந்த மாங்காவே முருங்கைக்காவை வேக வச்சிடலாம். எப்போவுமே நம்ம சாம்பார் வச்ச மாதிரி தான் நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இப்போ முருங்கைக்காய் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு வேக விடலாம். அது முக்கால் பாகம் வெந்த பிறகு தான் மாங்காய் போடணும். அதுக்குள்ளே மாங்காய் கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா மாங்காய் ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காலையில் சாப்பிட்ட பாத்திரங்கள் தான் இது. இப்போ கடகடன்னு இதை கழுகி போட்டுடலாம். இந்த பருப்பு இந்த முருங்கைக்காலாம் வேகட்டும்னு சொல்லிட்டு நம்ம கடகடன்னு பாத்திரத்தை கழுவணும். அதுக்கப்புறம் இடையில வந்துட்டு இந்த சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சு ஊற வச்சுருந்தோம் அரிசி, அதையும் கழுகி அடுப்பில் வச்சுட்டேன். நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு பாத்திரம்லாம் கழுகி முடிக்க போகிறேன். முடிஞ்ச பிறகு
சாம்பார் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சாம்பார் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம், தோல் எடுத்துகிட்டு.
பருப்பு வெந்துடுச்சு பாருங்கள், விசிலெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த கரண்டிலே வந்து இந்த பருப்பை வந்து மசிச்சு விடலாம். இப்போ வந்து இந்த இதை மசிச்சு விட்டுட்டு நம்ம இந்த பருப்பை வந்து அதில் போட்டுடலாம். எப்போவும் நான் உங்களுக்கு இந்த சாம்பார் செய்கிறதுனா இன்றைக்கி காமிக்கிறேன். இது அப்படியே வந்துட்டு அந்த முருங்கைக்காய் வேங் வேகுதில்ல, அதில் நம்ம இதை கொட்டிக்கலாம், இதை மொத்தத்தையும்.
எப்படி வேக எதுக்கு அப்படி வேக வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் வந்துட்டு நமக்கு அந்த பருப்பு கூட போட்டோம்னா வெந்து குழஞ்சிரும். அதுக்காக தான் தனியாக பருப்பை வேக வைக்கிறோம். இப்போ இந்த அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த முருங்கைக்காய் தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் சாம்பார் பவுட்ரு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவேன் நான். சாம்பார் பவுட்ரு வந்துட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் போட்டேன் சாம்பார் பவுட்ரு. இதை வந்துட்டு நல்லா அந்த முருங்கைக்காய் தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தா அந்த தண்ணியிலே கலக்கிட்டு நம்ம அந்த சாம்பார் பருப்பு ஊற்றணும்ல, அதில் நம்ம ஊற்றிடலாம். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செய்யும்போது மிளகாத்தூளோட பச்சை வாசனை இருக்காது. அந்த சுடு தண்ணியில் நம்ம கலக்கி ஊற்றும்போது சூடாக இருக்கிற முருங்கைக்காய் தண்ணி தானே நம்ம எடுத்தோம், அதனால் இப்போ அதில் ஊற்றிக்கலாம். நான் மாங்காய் வே முருங்கைக்காய் வேகும்போது பாதி வேக்காடு முடிஞ்ச உடனே மாங்காய் போட்டு வேக வச்சிட்டேன். ரெண்டும் வெந்த பிறகு தான் பருப்பை போட்டேன். அது கூடவே சாம்பார் பவுடரும் போட்டு கலக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்த பிறகு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சாப்பாடும் வெந்து வருது. இப்போ சாப்பாடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிச்சுக்கலாம். வடித்த பிறகு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நானும் அம்மாவும் தான் அந்த சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதனால தான் இந்த கம்மி இந்த சின்ன தேசால சாப்பாடு வடிச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம சாம்பாருக்கு உப்பு பார்க்கலாம், உப்பு எப்படி இருக்குதுன்னு. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு போடல. உப்பு நல்லா கட்டை பிடிச்சிட்டு இருக்குது. இது வந்து ரோஸ் கலரில் இருக்கிற உப்பு சொல்லுவாங்கள்ல, அந்த உப்பு இது. அதுக்கு எனக்கு பேரெல்லாம் தெரியாது. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம காஞ்ச மிளகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஜீரகம், கடுகு, வெந்தயம், சாரி வெந்தயம் இல்லை பெருங்காயத்தூள்லாம் போட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளித்து நம்ம சாம்பாரில் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாம்பார் ரெடி ஆனதுமே நம்ம அந்த இடத்தெல்லாம் இந்த ஸ்டவ்வெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுகி சுத்தம் பண்ணிடலாம் அந்த பக்கம்லாம்.
சுத்தம் பண்ணிட்ட பிறகு நம்மளுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருந்தால் சாப்பாடு நிமித்தி வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். நானும் அம்மாவும் தான் இருக்கிறோம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னா உங்களுக்கு சாப்பாடு காமிக்கிறேன். உங்களுக்கு சாப்பிடும்போது இன்னைய சாப்பாடு, இன்னைய வந்துட்டு இன்றைய சாப்பாடு எங்களுக்கு இன்றைக்கி வெட்னஸ்டே. வெட்னஸ்டே எங்கள் வீட்டு சாப்பாடு இதுதான். என்ன இந்த வீட்டில் ஒன்று அந்த வீட்டில் ஒன்று காமிக்கிறேன், நீங்கள் பார்க்காதீங்க. அது என் வீடு, இது வந்துட்டு எங்கள் சொந்தக்காரங்க வீடு தான் இது. அவங்க வீட்டில் வந்து சின்னதாக வேலை செஞ்சுட்டு போவேன். சாப்பாடு குழம்பு இதெல்லாம் வச்சுட்டு போவேன். அதேமாரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு போவேன். அதுதான் நான் உங்களுக்கு இந்த இந்த வீட்டில் இருக்கும்போது காமிக்கிறேன். அந்த வீட்டில் இருக்கும்போது வேறு மாதிரி காமிக்கிறேன். என்னடா இந்த வீட்லேயும் காமிக்கிறான் அந்த வீட்லேயும் காமிக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. சின்ன வேலை தான் இங்கே செஞ்சுட்டு போகிறேன் நான். காலையில் வந்துட்டு ஒரு ஈவினிங் வரைக்கும் வேலையை முடிச்சுட்டு போயிடுவேன். இதுதான் வேலைங்க எனக்கு, இதுதான் ஜாபு. சொந்தக்காரங்க தான் நல்லா சூப்பராக பார்க்குறாங்க அவங்க. இப்போ மீதி இருக்கிற பாத்திரம்லாம் கழுகி போட்டுடுறேங்க. மீதி எல்லாம் பாத்திரம் அந்த குக்கரெல்லாம் இருந்ததில்ல அதெல்லாம் கழுகி போட்டுட்டு அந்த இடம்லாம் கழுகி அந்த இடம்லாம் சுத்தமாக கழுகிட்டேங்க. அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிடுச்சு. இன்னைய வேலை இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைய வேலை முடிஞ்சு விட்டது. இன்றைய சாப்பாடு குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வாங்க சாப்பிடலாம். இது முடித்ததுமே நம்ம வந்து சாப்பிடலாம். பாருங்கள், எல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு. எல்லா இடமும் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஸ்டவ் ஆண்டை எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணி இருக்கிற பாத்திரம்லாம் கழுகி வச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு, கழுகி வச்சுட்டேன். இதை பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. இதுதாங்க சாம்பார், மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார். இங்கே திக்காக தாங்க இருக்கும் சாம்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன், நெத்திலி மீனுங்க. இது சுக்காவாக செஞ்சுருக்காங்க நெத்திலி. இது எங்கள் அக்கா செஞ்சுட்டு போனாங்க, எங்கள் சேச்சி செஞ்சுட்டு போனாங்க.
அவ்வளோதாங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு சாப்பாடு. சூப்பராக இருந்தால் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், இந்த மாங்காய் வச்சுட்டு நான் சாப்பிட்டேங்க. முருங்கைக்காய் மாங்காய் வச்சுட்டு செம சூப்பராக இருந்தது. அது கூடவே வந்து நெத்தலி வந்து கிரேவி மாதிரி செஞ்சுருந்தாங்க. அது க அது கூட வச்சு சாப்பிடும்போது செம சூப்பராக இருந்தது. ரொம்ப ருசித்து ரசித்து சாப்பிட்டேன் இந்த சாப்பாடை. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.